இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி N T A paper ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிகிற கௌரவ உரையாளர்கள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான சேலரிக்கான ஆர்டரு ஜூன் ரெண்டாம் தேதியே கொடுத்துட்டாங்க. ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து அவங்களுக்கான இண்டிவிஜுவல் அலாட்மெண்ட் வந்து ஏற்கனவே வந்திருக்கும். அது இன்னும் வந்து வெளியில் இன்னும் பகிரப்படலை. ஸோ முன் தே ஏற்கனவே வெளியில் வந்திருக்கும். அதுக்கான தகவலை வந்து வெரி சீக்கிரமே நம்ம வந்து இதுக்கான டீட்டெயில் நம்ம கொடுக்குறோம். ஸோ சேலரியை பொறுத்தளவு வந்து ஆக்சுவலி அலாட்மெண்ட்டுக்கு ஏற்கனவே கொடுத்தது இண்டிவிஜுவல் அலாட்மெண்ட் வந்து டேரெக்டாக போட்டிருப்பாங்க. ஸோ வெகு விரைவில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே சேலரிக்கான அலாட்மெண்ட் வந்துடும். ஸோ டேரெக்டாக சேலரியை நீங்கள் வந்து இந்த மாதத்துலேருந்து கடந்த மா வருடம் ஏப்ரல் மாதத்துக்கான சேலரியும் அதே மாதிரி இந்த வருடம் ஜூன் மாதத்திற்கான சேலரியும் வந்து நீங்கள் சேர்த்தே வந்து இப்போ நீங்கள் லைவாக வந்து நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். ஸோ அது வந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த வருடத்திற்கான இந்த ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா புது கல்லூரிகள் திறக்கப்பட்டது. அது மாதிரி வந்து புதிய பாடப்பிரிவுகள் தொடங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பணிமூப்பு அடிப்படையில் நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. இந்த கால சூழலில் புதிய கௌரவ நியமனத்துக்கான தேவை வந்து அதிகரிக்கப்பட்டது. ஸோ வர்ற இன்னும் ஒரு அஞ்சு நாளில் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை வந்து முடிந்து அவங்க வந்து முதல் நாள் வகுப்பு தொடங்கும் நாள் முப்பதாம் தேதி அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா மொத்தம் பதினைந்தாயிரம் இடங்களுக்கு இந்த கல்வியாண்டு முதல் எத்தனை பேர் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கான பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்து அது மாதிரி கூடுதல் வகுப்பறைகள் அவங்களுக்கு இல்லாமல் எவ்வளோ பேர் கவுர்ஸ் கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, அது ஒரு ரெண்டாயிரம் இடங்களுக்கும், கௌரவ பாட தேவை இதுவும் ஒரு பத்தாயிரம் இடங்களுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூடுதல் கௌரவ உரையாளர்கள் தேவையுடன் இரண்டாம் கட்ட இரண்டாம் சுழற்சியில் ஷிஃப்ட் டூவில் நிறைய பேர் கெஸ்ட் லெக்சர் தேவைப்படுறாங்க. அதுவும் இல்லாமல் கூடுதல் வகுப்பறையும் தேவைப்படுது, கெஸ்ட் லெக்சர்ஸும் தேவைப்படுது, பாடப்பிரிவுகளும் இங்கே தேவைப்படுது. அப்படிங்கிற வகையில் இந்த வருடத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்யாணில் மொத்தம் ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து லைவாகவே இருக்குது. இப்போ ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து இருக்குது. அதுக்கு வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வந்து இருக்கிறதுக்கான சூழல் அதிகம். அதே மாதிரி தேவைப்படும் கௌரவ எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தொன்று. இப்போ புதிதாக ஐம்பத்தேழு கல்லூரிகளில் தோற்க தோற்றுவிக்கப்படும் இரநூத்தி மூணு பாடப்பிரிவுகளுக்கு நானூற்றி இருபத்தோரு கௌரவ இந்த மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துலேருந்து தேவைப்படுறாங்க. இது வரைக்கும் அதுக்கான டிப்ளாய்மெண்ட்டு ஆர்டரையோ இல்லை இது வரைக்கும் எந்த ஒரு ஆர்டரையும் இது வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாம் ஆண்டு இதே விஷயங்கள் கண்டினியூ ஆகி அவங்க வந்து ஃபஸ்ட் இயர் முடித்து அவங்க செகண்ட் இயர் போனாங்கன்னா அதில் இருக்கிற தேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஐம்பத்தொம்போது கௌரவ உரையாளர்கள் தேவைப்படுவாங்க. மூன்றாம் ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு கௌரவ உரையாளர்கள் தேவைப்படுவாங்க. இது வந்து பயிற்றுவிக்கும் ஆசிரியர் பணியிடங்கள் மட்டும். ஸோ ஆசிரியலா பணியிடங்கள் ஆசிரியலா பணியிடங்களும் அதுவும் வந்து ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வருடங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு கௌரவ உரையாளர்கள் தேவைப்படுவாங்க இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவு. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் நூறு கல்லூரியில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமாக ஐநூற்றி ஐம்பத்தெட்டு புதிய கௌரவ உரையாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவங்களுக்கான அரசாணையை கொடுத்து அவங்களுக்கான ஜூன் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை சேலரிக்கான அலாட்மெண்ட்டையும் இவங்க வந்து நிதி ஒப்பளிப்பு செய்யுமாறு கல்லூரிகள் இயக்குனர் ஆணையிட்டுள்ளார் அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கன்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லிஸ்ட்டில் பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதிய கல்லூரியில் வந்து புதிய பாடப்பிரிவு கொடுப்பட்டதில் ஆரம்பித்து இதுக்கப்புறம் வந்து எத்தனை கல்லூரிகளில் எவ்வளோ வேக்கன்சி, அந்த ஸ்ட்ரென்த் எவ்வளவு. ஸோ இது இல்லாமல் புதிதாக நான்கு கல்லூரி இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல பதினோரு புதிய கல்லூரிகள் தொடங்கப்பட்டது, அப்புறம் ஒரு நான்கு கல்லூரிகள் தொடங்கப்பட்டது, மொத்தம் பதினஞ்சு கல்லூரி இந்த கல்வியாண்டில் மட்டுமே செயல்பட இருக்கிறது.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கல்லூரிகள் புதுசாக தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரிகளும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த அனைத்து கல்லூரிகள்லையும் கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்து குயிக்காக அவங்களால பண்ண முடியும். ஏன்னா ஏசரி ஏற்கனவே வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நாலாயிரம் வேக்கன்சி வந்து ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கால்ஃபர் பண்ண வச்சுருக்கிற வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வருடங்களாக உங்களுக்கே தெரியும், செட் எக்ஸாமினேஷன் வந்து முடித்தவங்களும் வந்து இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் எழுதலாம் அப்படின்னு ஒரு அந்த எக்ஸாம் தனி இந்த எக்ஸாம் தனிங்கிறது இல்லாமல் ரெண்டுமே லிங்க் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் செட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்ச பிறகு தான் ஆர்ட்ஸ் டிஆர்பி நடத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்க. கடந்த காலத்தில் அது வந்து குறிப்பிட்ட நாளில் செட் எக்ஸாமினேஷன் நடத்த முடியவில்லை. அதோட கால அதோட விளைவாக என்ன ஆச்சுன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பியும் ஒரு வருஷமாக தள்ளி போச்சு. இப்போ போன ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து பிப்ரவரியில் செட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு வந்து ஒரு கே கோர்ட்டு கேஸ் வழக்கில் ஒன்று இருக்குது. அது மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பியும் கோர்ட்டு கேஸ் வழக்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போது க கால்ஃபர் பண்ணி நாலாயிரம் இடங்களுக்கு கால்ஃபர் பண்ணியே இப்போ ஒரு வருடம் ரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போவும் வந்து இந்த இதுக்கான தீர்வு எட்டப்படலை. ஸோ அதனால தான் இந்த கல்லூரிகளில் நாலாயிரம் ப பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படும் முறை தற்காலிகமாக பேரா உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஆர்டரும் இதுக்கான ப்ராப்பராக வரல. ஸோ புதிய கல்லூரிகளில் புதுசாகவே வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் வருவாங்க. ஏற்கனவே இருக்கிற கல்லூரிகளில் நிறைய கல்லூரிகளில் போதிய பேராசிரியர் பணியிடம் க நியமிக்கப்படாததால் காலியாக உள்ள பணியிடங்களை அண்ணாமலை பல்கலைக்கழகம் மிக பே பேராசிரியரை கொண்டும் ஆசிரியர் பணியங்களையும் அவங்கள கொண்டு நிரப்பணும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமையும் இன்னும் நமக்கு வேக்கன்சி நிறையா இருக்குது. ஸோ இது இது வந்து என்னென்னா இந்த மேற்கூறிய அந்த பதினோரு கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டணம் கட்டுறது, அவங்களுக்கான சம்பள விகிதம், அதனால் மருத்துவப்படி, ஏனைப்படி, இதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே அரசாணை வந்து ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டிருக்குது. இது இந்த பதினோரு கல்லூரிகளுக்கு ஓராண்டுக்கான தொகை. இதுமாதிரி இன்னொரு நாலு கல்லூரிகளுக்கு தேவையான ஓராண்டு தொகையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்திங்கன்னா இந்த புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரிகள் இந்த வருடத்தில் இந்த முப்பாந்தேதி புதிய மாணவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே கௌரவர்கள் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ கால்ஃபர் பண்ணி ஒரு வாரம் ஆகும். ஸோ ஏற்கனவே டிஎன்ஜிஏ எஸ்சிஏல வந்து ஏற்கனவே கடந்த முறை கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து கா அலாட் பண்ணுறதுக்கான சூழல் உருவாகும். ஸோ அப்படி இப்போ உருவாகும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லூரிலையும் இப்படி ஒரு டீட்டெயில் எடுப்பாங்க. எந்த கல்லூரி எவ்வளோ சப்ஜெக்ட்டு, ரெகுலர் சாங்ஷன் போஸ்ட் எவ்வளோ, அதில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இது எல்லாமே டேரெக்டாக இதில் சொல்லியிருப்பாங்க. இதன் அடிப்படையில் இது வரைக்கும் நீங்கள் வேக்கன்சின்னு எது எதெல்லாம் பார்த்தீங்களோ அதை வந்து இப்போ இப்போ கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புதிய கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்டு அந்த கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இப்போ புதிய நியமனங்கள் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ரெக்ரூட்மெண்ட்டு போட முடியாமல் சூழலில் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா புதிய கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா பே பக்கத்தில் இருக்கிற கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களை வந்து அந்த கல்லூரிக்கு வந்து டீப்ளாய்மெண்ட், அதாவது மாற்றுப்பணி மூலமாக அந்த கல்லூரியில் வந்து இவங்க வந்து ஏற்கிற மாதிரியான சூழல் அமைஞ்சிருச்சு. அப்படி ஏற்கிறவங்க பார்த்திங்கன்னா யார் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து விருப்பம் மனு விருப்பமாக அவங்களுக்கு கே கேட்டப்பட்டது. விருப்பம் உங்களுக்கு வந்து இந்த கல்லூரிக்கு போக விருப்பமா, ஏன்னா அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க, அவங்க வீட்டு பக்கத்துலேயே இல்லை வேறு ஏதாவது கல்லூரிக்கு நீங்கள் போகலான்னா போய்க்கலாம் அப்படின்னு. அப்படி போகிற மூத்த பேராசிரியர்கள் அப்போ வந்து பிரின்ஸிபல் இன்சார்ஜாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் லேட்டாக பார்த்திங்கன்னா இப்போ இப்போ புதிய கல்லூரிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே முதல்வர் பணிக்கு வந்து நியமிக்கப்பட்டு விட்டாங்க. இப்போ வந்து இங்கேருந்து யார் வந்து அங்கே மாற்றுப்பணிக்கு செல்கிறாங்களோ அவங்க வந்து அந்த துறை தலைவராக செயல்பட வேண்டிய சூழலும், அது மட்டும் வந்து அவங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறதுக்கு மொழி பாடங்களாக இருந்தால் நான் ரெண்டு ரெண்டு பேராசிரியர்கள் கௌரவ உரையாளர்களை நியமித்து அதன் மூலமாக பண்ணுவாங்க. ஸோ முதலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லிஸ்ட்டில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துங்கன்னா கௌரவ வகுப்பறை தேவையின்றியே வந்து செலவினம் இல்லாமையே இருபத்தொம்போது கல்லூரிகளில் நூற்றி எழுபத்தி மூணு இடங்கள் வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்டு இடங்கள் வந்து பாடப்பிரிவுகள் நூற்றி எழுபத்தி மூணு தொடங்கலாம். இதுக்கு வந்து கௌரவ தேவையில்லை, கூடுதல் வகுப்பறைகளும் தேவையில்லை. ஆனால் கூடுதல் வகுப்பறை இல்லாமல் கௌரவ தேவை ஷிஃப்ட் டூவில் கே தேவைப்படுறது பார்த்திங்கன்னா மொத்தம் ஐம்பத்தேழு கல்லூரியில் இரநூத்தி மூணு பாடப்பிரிவுகளுக்கு மொத்தம் பத்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு இடங்கள் தேவைப்படுது. கூடுதல் வகுப்பறையும் இல்லை, கௌரவ உரையாளர்களும் இல்லை. அதன் மூலமாக நமக்கு தேவைப்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தி மூணு கல்லூரிகளில் நாற்பத்தொம்போது பாடப்பிரிவுகள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மொத்தம். இதை டோட்டல் பண்ணிங்கன்னா மொத்தம் இதன் மூலமாக மொத்தம் இருக்கிற கல்லூரிகளின் எண்ணிக்கை, அதே மாதிரி அவங்களுக்கான புதிய பாடப்பிரிவுகள் எண்ணிக்கை எல்லாத்தையும் சேர்த்தோன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இடங்களுக்கு இப்போ வந்து உடனே இப்போ இப்போ வேறு கல்லூரிகளில் இருக்கிற பேராசிரியர்களை, நிரந்தர பேராசிரியர்களை அங்கே வந்து மாற்றுப்பணி மூலமாக நியமித்து அதற்கப்புறம் மீதி இருக்கிறவங்கள கௌரவராக நியமிக்கலாம். ஸோ இந்த கௌரவர்களாக நியமிக்கலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறு கல்லூரியில் இருக்கிற கௌரவர்களாக கூட அங்கே மாற்றுவதற்கு நிறைய வழிவகை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம்.
இப்போது C S P education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி N T A paper ஒன்றுக்கான நோட்ஸு, அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.